இந்த தமிழ்நாட்டையும் சினிமாவையும் நம்ம என்னைக்கும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. தளபதி விஜய் அவருடைய மாநாட்டுக்கு வருகிற லட்சக்கணக்கான ரசிகர்களை பார்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா கட்சிகளும் ஆடி போயிருக்குது. அது மட்டும் இல்லாம எழுபது வயசானாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய படங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு, நடக்கிற பிஸ்னஸ் இதெல்லாம் பார்த்துட்டு சினிமா தொழில மட்டும்தான் இந்த மாதிரியான மேஜிக் நடக்கும் அப்படின்னு எல்லா பண முதலாளிகள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு ஆசைப்படுறதும் காலங்காலமா நடக்கிற ஒண்ணு. இந்த விஷயங்கள்லாம் எப்ப ஆரம்பிச்சது தெரியுமா? யார் மூலமா ஆரம்பிச்சது தெரியுமா? அதுக்கு ஒற்றையாள் பாகவதர் அப்படிங்கிற அந்த மா மனிதர்கிட்ட தான் இந்த விஷயங்கள் எல்லாமே ஆரம்பிச்சது.
லீலையை வென்றாருண்டோ, மன்மதன் லீலையை வென்றார்.
இன்னைக்கு ஒரு ஹீரோவை ஒரு கடவுள் போல ஆராதிக்கிற அந்த மனோபாவம் யாருக்கிட்ட இருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த பாகவதர் தான். இந்த பாகவதருடைய வாழ்க்கையில செல்வத்துல புரண்டு இருக்கிறார். ஆங்கிலேயர்கள் அவருக்கு நூறு ஏக்கர் நிலம் கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப இதெல்லாம் எனக்கு வேணாங்க, நான் என்கிட்ட நிறைய இருக்கு அப்படின்னு அதை ரொம்ப உதாசனப்படுத்தி தள்ளி விட்டுருக்கிறார். தங்க தட்டுல சாப்பாடு, நூறு கிலோ வெள்ளியில இவருக்கு ஊஞ்சல் செய்து அதுலதான் இளைப்பாறுறது, இவர் ஓய்வெடுக்கிறதுக்காக சொகுசு பங்களாக்கள் அப்படின்னு செல்வத்துல புரண்டு இருக்கிறார். அப்படி உச்சத்துல போன அவருக்கு வீழ்ச்சிக்கு ஒரு விஷயம் காரணமா இருக்கிறது. அப்படி பாகவதருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரி, பாகவதர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, பளபளன்னு இருக்குமா அவருடைய சரீரம், அவருடைய முடி கருகருன்னு நீண்ட கேசமா இருக்குமா. அவருடைய என்ன மாதிரியான ட்ரெஸ் போடுவார்னா, பட்டு சட்டை, பட்டு அங்கவஸ்திரம், பட்டு வேஷ்டி, ஜவ்வாது புட்டு வச்சு வைர கடுக்கன், பத்து விரல்லையும் தங்க மோதிரம், இந்த குரல் கணீர்னு இருக்குமா. இவருடைய மொத்த உருவம் ஏலிசை மன்னர்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு முடிசூடா மன்னராக வாழ்ந்தவர் தான் தியாகராஜ பாகவதர். தமிழ் திரைப்படத்துறையின் முதல் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து பெற்ற கதாநாயகனான இவரை சுருக்கமா எம் கே டி அப்படின்னு எல்லாரும் அன்பா அழைப்பாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி மாயவரத்துல விஸ்வகர்மா குடும்பத்துல, அதாவது ஆசாரி அந்த குடும்பத்துல கிருஷ்ணமூர்த்தி மாணிக்கத்தம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்திருக்கிறார். சில ஆண்டு கழித்து இவங்க வேலை தேடி திருச்சிக்கு குடிபெயர்ந்திருக்கிறாங்க. இந்த பாகவதற்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே பள்ளி படிப்புல நாட்டம் இருக்காதான். தான் ஒரு பாடகராக வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்திருக்கிறார். ஆனா கடந்த நூற்றாண்டு முற்பகுதியில எப்படி இருந்ததுன்னா, பாடுறது போன்ற கலைகளை தொழிலா செய்யறது அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கே மிகப்பெரிய இழுக்கு, அந்த மாதிரியான மனநிலை தான் அந்த குடும்பத்துக்கு இருந்திருக்குது. அதனால இவர் பாடுறதை பத்தி பாகவதருடைய குடும்பத்தினருடைய ஆதரவு இவருக்கு கிடைக்கவே இல்லையா. சொல்லி சொல்லி பார்த்திருக்கிறார். அந்த குடும்பம் இவரை மதிக்காததுனால ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடி போய் விட்டாராம் பாகவதர்.
சில வருடங்கள் பிள்ளைய காணாம அவங்க அப்பா அம்மா தேடிட்டே இருந்திருக்காங்க. அப்படி சில வருடங்கள் கழித்து ஆந்திர மாநிலத்தின் கடப்பா நகர்ல வச்சு இவங்க அப்பா இவரை பார்த்திருக்கிறார். எந்த மாதிரியான சூழல்ல இவரை பார்த்திருக்காருன்னா, பாகவதர் ஒரு மேடையில பாடிட்டு இருக்கிறார். அத பல ஆயிரம் பேர் மெய் மறந்து ரசிச்சு அப்படியே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்து அவங்க அப்பா தன்னுடைய மகனை கூப்பிட்டு, நீ தொடர்ந்து இனிமே பாடலாம், வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறார். அதற்கு அப்புறம்தான் பாகவதரின் வாயிலிருந்து பக்தி பரவசம் மிக்க பாடல்கள் வர தொடங்கி இருக்கிறது. வீட்டோட ஆதரவும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆறு வருடம் முறைப்படி கர்நாடக சங்கீதம் கத்துக்கிட்டு இருக்கிறார் பாகவதர். இவருடைய குரல் வளமும் இசை ஞானமும் பலரை கவர்ந்து விட்டுருக்கிறது. அந்த நாட்கள்ல நாடக வசனங்களும் பாடல்கள் வடிவிலேயே இருந்ததுனால எம்கேடியின் குரல் வளம் அவருக்கு நாடக வாய்ப்பை ரொம்ப சீக்கிரமே பெற்று தந்திருக்கிறது. எஃப்ஜி நடேசையர் நடத்தி வந்த திருச்சி ரசிகர் அஞ்சனை சபாவினரின் ஹரிச்சந்திரா நாடகத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவரை தேடி வந்திருக்கிறது. அப்போ இவருக்கு பத்து வயது தான். அந்த நாடகத்துல லோகிததாசன் கதாபாத்திரம் தான் இந்த என்கேடி ஏற்ற முதல் வேடம். அதுல ரொம்ப நல்லா நடித்து பாடி புகழ் பெற்றாலும் கூட இவருக்கு நடிப்பு அப்படின்னா ரொம்ப நாட்டம் இல்லாம தான் இருந்திருக்குது. இவருக்கு எதுல விருப்பம் அப்படின்னா சங்கீதம் கற்றுக்கொள்வதில் தான் அதிக அளவு ஆர்வம் இருந்திருக்குது. இவருடைய நாடகத்தை பார்த்த மதுரை பொன்னையங்கார் இந்த எம்கேடியின் குரல் வளத்தை பார்த்து அசந்து போயிருக்கிறார். இவருக்கு கட்டணமே வாங்காம இசை சொல்லித்தர நான் தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இசை பயிலும் போதே நடராஜர் வாத்தியாரிடம் நடிப்பு பயிற்சியும் பெற்றிருக்கிறார் பாகவதர். ஆறு வருட பயிற்சிக்கு அப்புறம் முறையான இசை கச்சேரி அரங்கேற்றத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அரங்கேற்றம் எப்படி நடந்திருக்குன்னா, பெரிய இசை மேதைகளின் பக்க வாத்தியத்தின் துணையோட பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. அன்றைய கச்சேரியை காண வந்திருந்த புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் கச்சேரி முடிந்ததும் அசந்து போய் இன்று முதல் இந்த தியாகராஜர் பாகவதர் அப்படின்னு அழைக்கப்படுவார் அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே அறிவித்திருக்கிறார். இப்படித்தான் இவருக்கு பாகவதர் பட்டம் கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பாகவதர் பவளக்குடி அப்படிங்கிற மேடை நாடகத்துல கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இந்த நாடகத்துல பாகவதரின் நடிப்பு மற்றும் பாட்டை பார்த்து மயங்கிய லட்சுமண் செட்டியார், அழகப்ப செட்டியார் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அதே கதையை திரைப்படமாக எடுக்க அதுல பாகவதரை கதாநாயகனாக நடிக்க வைக்கவும் இவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அதுல நடிக்க எம்கேடியும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். பவளக்குடி படத்தின் மூலம் கதாநாயகனாக தமிழ் சினிமா உலகத்துக்குள்ள அறிமுகமானார் பாகவதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளிவந்த இந்த படத்துல மொத்தம் ஐம்பத்தஞ்சு பாடல், அதுல இருபத்தி ரெண்டு பாடல் எம் கே தியாகராஜ பாகவதர் பாடியது.
வரவேற்புனா சாதாரண வரவேற்பு இல்லைங்க, மிகப்பெரிய வரவேற்பு. இந்த வரவேற்பு பெற்ற பவளக்கொடி ஒன்பது மாதங்கள் ஓடி வெற்றி பெற்றுகிறது. இந்த முதல் படத்திலேயே தமிழ்நாட்டுடைய எல்லா ஊர்களிலையும் பாகவதருடைய புகழ் பரவ தொடங்கியது. பட்டி தொட்டியெல்லாம் எங்கும் எம்கேடியின் பாடல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. அசத்தக்கூடிய அழகு, மயக்கிற கந்தர்வ குரல் பெற்றிருந்த பாகவதரை ஒரு தெய்வத்தோட அவதாரமாவே அன்னைக்கு கருதியிருக்கிறாங்க மக்கள். பாகவதரை ஒரு சுந்தர புருஷராக நினைத்து கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் நினைச்சாங்கன்னா பாகவதர் எனக்கு வீட்டுக்கார வரணும் அப்படின்னு துடிச்சதாகவும், திருமணமான பெண்கள் என்ன நினைச்சிருக்காங்கன்னா ஒழுக்க நெறிகள்லாம் ஒரு ஓரமா கிடக்கட்டும், தன்னுடைய கணவன்மாரை விட்டு விட்டு பாகவதர் கூட போய் வாழ்றதுக்கு துணிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சொல்லப்போனா நடிகர்களை அண்ணாந்து பார்த்து ஒரு கடவுள் போல ஆராதிக்கக்கூடிய பழக்கம், அவங்கள புகழ்ந்து அவங்க சொல்றதெல்லாம் செய்யற பழக்கம் இந்த பாகவதர் காலத்தில் பாகவதர்ட்டேன் தான் துவங்கியது அப்படின்னு கூட சொல்லலாமா. தொடர்ந்து பாகவதரின் இரண்டாவது படமான நவீன சாரங்கதாராவும் ரொம்ப நன்றா ஓடி இருக்கிறது. மூன்றாவது படமான சத்தியசீலனை பாகவதரே சொந்தமா தயாரித்திருக்கிறார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று நல்ல லாபத்தை பாகவதருக்கு கொடுத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து பாகவதருடைய ஆட்சி சினிமாவுல அதிகாரப்பூர்வமா தொடங்கி இருக்கிறது. அந்த ஆண்டு இவர் நடித்து வெளியான சிந்தாமணி படம் தமிழ்ல ஒரு வருடம் தொடர்ந்து ஓடிய முதல் படம் அப்படிங்கிற பெயரையும் பெற்றிருக்கிறது. மதுரை சிந்தாமணி திரையரங்கு இருக்குல்ல, இந்த படத்தின் தயாரிப்பாளர்களால கட்டப்பட்டு இந்த படத்தோட நினைவாக தான் சிந்தாமணி அப்படிங்கிற பெயரும் வச்சிருக்காங்க. அதே வருடத்துல எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்துல வெளியான அம்பிகாபதி படமும் தாறுமாறு தக்காளி சோறா ஓடி பாகவதர் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகியிருக்கிறார். தமிழின் முதல் முத்த காட்சியும் நாயகன் நாயகி ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்து காதல் பண்ற காட்சியும் இடம்பெற்ற முதல் திரைப்படமும் இதுதான். இந்த காட்சிகளின் மூலம் பாகவதர் அந்த காலத்து இளைஞர்கள் இளைஞர்களின் ஒரு கனவு நாயகனா இருக்கிறார். பாகவதர் திரைத்துறையில காலடி எடுத்து வைத்து பாடல்கள் பாடிய பிறகு கர்நாடக சங்கீதத்துல புகழ்பெற்ற பாடல்கள் எல்லாருமே காணாம போயிட்டாங்களாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர் அடித்தட்டு மக்களை பாடல் பாடி கவர்ந்து விட்டாராம். பொதுவா கர்நாடக சங்கீதம் வந்து அடித்தட்டு மக்களுக்கு புரியாதுல்ல, அதை அடித்தட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி பாடி ரொம்ப அழகா மக்களோட போய் சேர்த்தார் பாகவதர். பாகவதர் ரொம்ப நன்றா நடிப்பார் என்றாலும் கூட இவருடைய பாட்டுக்குன்னே கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளம் இருந்ததாக வசன காட்சிகளையும் கூட பாடல் போன்று எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் அன்றைக்கு இருந்திருக்காங்க, இவரை வச்சு எடுக்கிறவங்க. பின்னர் வந்த சத்யசீலன், திருநீலகண்டர், அசோக்குமார், சிவகவி ஆகிய படங்களும் ஹிட்டாக ஒரு தனித்துவமான ஆளுமையாக பாகவதர் உயர்ந்து நின்றிருக்கிறார். இவருடைய சிகை அலங்காரம் ரொம்ப பிரபலமானது. வாலிபர்கள் பலரும் இவர் போன்று சிகை அலங்காரம் வைத்துக் கொண்டார்கள். இன்னைக்கும் இருக்கிற ஹீரோக்களை பார்த்து இவருடைய ஹேர் ஸ்டைலை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்கல்ல, இந்த மாதிரி பாகவதரை தான் முத முத ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா சலூன்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா பாகவதருடைய போட்டோவை வச்சுட்டு இங்க பாகவதர் கிராப் வெட்டப்படும் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்களாம். அதுல பாகவதருடைய புகைப்படமும் தொங்க விடப்பட்டிருக்குமா. பாகவதர் சென்னையிலிருந்து தனது சொந்த ஊரான திருச்சிக்கு போறாரு அப்படின்னா இடையில இருக்கக்கூடிய அத்தனை ரயில் நிலையங்களிலும் ரசிகர்கள் லட்சக்கணக்கில் குவிந்து விடுவாங்களாம். சில ஊர்கள்ல நடு இரவுல கூட ரொம்ப ஆர்வமா பாகவதர் வர்ற ரயிலை மறித்து விடுவாங்களாம். சில நேரங்கள்ல சில ரயில்ல பாகவதர் வராட்டியும் கூட ஒருவேளை இதுல வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதை மறித்தும் அந்த மாதிரியான கலாட்டாக்களும் நடக்குமா. அப்போது எம்கேடியின் காலடி பட்ட மண்ணை எடுத்து பல ரசிகர்கள் பூஜையில வைத்ததாகவும் சொல்லுவாங்க. இதனால செல்வத்துல புரண்டு இருக்கிறார் பாகவதர். நூறு சவரன் கொண்ட தங்கத்தட்டுல தான் சாப்பிடுவாராம். ஓய்வு எடுக்கிறதுக்காக முழுவதும் வெள்ளியில செய்யப்பட்ட ஊஞ்சல், ஜெர்மன் தயாரிப்பான ஓவல் கேபிட்டலின் கார்ல பவனி செய்யறது, பொழுதுபோக்குறதுக்கு சவாரி செய்ய வீட்டுல மூணு குதிரைகள் வளர்க்கறது அப்படின்னு சாதாரண மக்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத சொர்க்கத்துல வாழ்ந்து திளைத்திருக்கிறார் பாகவதர். இரண்டாம் உலகப் போர் நடந்த போது ஆங்கில அரசு நிதி பற்றாக்குறையினால தவிச்சிருக்கிறாங்க. அப்போ கலை உலகம் சார்பா கச்சேரி நடத்தி மிகப்பெரிய தொகையை திரட்டி தந்திருக்கிறார் பாகவதர். அதனால இதுக்கு நன்றி சொல்லும் விதமா இவரை பாராட்டி நூறு ஏக்கர் நிலத்தையும் திவான் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தையும் அளிக்க முன் வந்திருக்கிறது ஆங்கிலேய அரசு. ஆனா பாகவதர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இதெல்லாம் எனக்கு வேணாங்க, நிறைய பணம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அளவுக்கு அதிகமான பணமும் செருக்கும் கொண்டு வந்திருக்கிறார் பாகவதர். இன்னைக்கு வாங்கி போட்டிருந்தாருன்னா அதுவே பல ஆயிரம் கோடி ரூபாய் பெறும். அதே போல காங்கிரஸுக்கு பணம் சேர்க்கும் முயற்சியில சென்னைக்கு வந்திருக்கிறார் ஒரு முறை நேரு. நேரும் காமராஜரும் பல இடங்களுக்கு போன போது ஒரு இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்திருக்காங்க. அங்க கூடியிருந்த மக்களை பார்த்துட்டு நேரு நினைச்சிருக்கார், நம்மளை பார்க்க தான் எவ்வளவு கூட்டம் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கு நேரு கிட்ட காமராஜர் சொன்னாராம், நம்மளை பார்க்க இல்ல, பாகவதரை பார்க்கறதுக்காக வந்து காத்திருக்கிற கூட்டம் இது அப்படின்னு விளக்கி இருக்கிறார். இதனை கேட்டு ஆச்சரியப்பட்ட நேரு, எம்கேடியை நான் பார்க்கணும், அவரை காங்கிரஸ் சேர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு பாகவதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால முடிஞ்ச பண உதவி நான் செய்யறேன் உங்களுக்கு, ஆனா எனக்கு அரசியல் தெரியாது, அதுக்கு தகுதியற்றவன்னா எனக்கு அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி நின்றுருக்கிறார். ஒருவேளை காங்கிரஸ் சேர்ந்திருந்தா இந்த மாநிலத்துக்கு அவர் முதலமைச்சராக கூட ஆகியிருந்திருக்கலாம். இதற்கு பின்புதான் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய சரித்திரம் படைத்த ஹரிதாஸ் படம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு தீபாவளி என்று வெளியான இந்த படத்துல எம் கே டியுடன் N S K, T R Rajakumari, Vasantha Kokilam, Madhuram மற்றும் பலரும் நடித்திருந்தாங்க. படத்தை சுந்தர்ராவ் நட்கர்னி இயக்கியிருந்தார். எழுபது ஆண்டுகளை கடந்து கூட கம்பீரத்தோட ஒலிக்கும் மன்மத நிலையை வென்றார் உண்டோ, கிருஷ்ணா முகுந்தா முரேரே போன்ற பாடல்கள் இந்த படத்துல இடம்பெற்றிருந்தன. ஹரிதாஸ் படம் மூணு தீபாவளிகளை கடந்து சரித்திரம் படைத்த படம். இந்த படம் வந்து சில நாட்கள்லயே படத்தின் வெற்றியை கணித்த பல தயாரிப்பாளர்கள் பாகவதரை மேலும் பன்னெண்டு படங்களுக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. இதற்கு சன்மானமா ஒரு லட்சம் ரூபாயை விட அதிகமான சம்பளம் நீங்க எவ்வளவு கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்லி தயாரா இருந்திருக்காங்க. அன்னைக்கு ஒரு லட்சங்கிறது இன்னைக்கு நூறு கோடிக்கு மேல மதிப்பு இருக்கும். கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்க. இன்னைக்கு தளபதி விஜய், ரஜினி, சிவகார்த்திகேயன் எல்லாம் இவ்வளவு சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி சம்பளம்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்காத சூழல்லையே பாகவதர் அதை வாங்க தயாரா இருந்திருக்கிறார். இந்தியாவுல ரெண்டு சூப்பர் ஸ்டார்கள் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. ஒருத்தர் வடநாட்டில இருந்த சைகல், மற்றவர் நம்ம தமிழ்நாட்டில இருந்த தியாகராஜ பாகவதர். ஆனா ஹரிதாஸ் படத்தோட மாபெரும் வெற்றிக்கு பிறகு சைகல் அவர்களே மனம் விட்டு சொல்லியிருக்கிறார், இந்தியாவுல ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தாங்க, அது என் கே தியாகராஜர் பாகவதர் மட்டும்தான், நான்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி மன்னாதி மன்னனாக முடிசூடா மன்னராக விளங்கிய பாகவதரின் வாழ்க்கையில பேரிடியா ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நாள் இரண்டாம் உலகப் போரின் செய்திகளை கேட்கறதுக்காக ரேடியோ முன்பு ஒரு பெருந்திரள் கூடியிருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ரேடியோவுல பாகவதரை பற்றிய செய்தி கேட்டதும் உறைஞ்சு போயிருக்காங்க. என்ன செய்தின்னா, லட்சுமிகாந்தன் கொலை வழக்குல டி கே தியாகராஜ பாகவதர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது தான் அந்த திடுக்கிடும் செய்தி. பாகவதர் கைதான தகவல் தமிழக மாவட்டங்கள் முழுவதும் பரவி இருக்குது. அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப நொந்து போயிருக்காங்க. பொதுவா போர் செய்திகளுக்கு மட்டுமே வானொலி கேட்டவர்கள் பாகவதரின் வழக்கு பற்றி அறிய செய்திகள் கேட்க துவங்கியிருக்கிறாங்க. விசாரணை கைதி அப்படின்னா ஓரிரு வாரங்கள்ல வந்து விடுவார் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருக்காங்க. ஆனா பாகவதரும் என் எஸ் கேயும் குற்றவாளிகள் அப்படின்னு கருதப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. சம்பவம் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னர் பாகவதருடைய கணக்குல இருந்து பெருந்தொகை குறைந்திருப்பதை காட்டி பாகவதர் இந்த பணத்தை கொலையாளிகளுக்கு கூலி கொடுத்திருக்க கூடும் அப்படிங்கிற கோணத்துல ஆராய்ந்து சட்டத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மத்தியில இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுவரை பாகவதர் நிரபராதி, அவர் சீக்கிரம் திரும்பி விடுவார் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த திரையுலகம் அப்படியே எதிர்மறையா திரும்ப தொடங்கியிருக்கிறது. தங்களது படத்துல அவர் தலைகாட்டி ரெண்டு மூணு பாடல்கள் பாடினா போதும் படம் ஹிட் ஆயிரும் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் அவருக்கு கொடுத்த முன்பணத்தை கேட்டு நச்சரிக்க தொடங்கியிருக்காங்க. சிறையில இருந்தபோது இதெல்லாம் கேள்விப்பட்ட பாகவதர் தனது உடைமைகளை எல்லாம் வித்து கடனை திரும்ப அடைக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார் தன்னுடைய குடும்பத்தினரை. வழக்குல அவர் சார்பில் வாதாட வந்த பம்பாய் வக்கீல் முன்சிக்கு ஒரு நாள் சம்பளம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பாருங்க, எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இன்னைக்கெல்லாம் அதுவே கோடிக்கணக்கில் இருக்கும். மேலும் மேலும் கடன் அதிகரித்து சென்ற போது தனது சொத்துக்கள் முழுவதையும் விற்று மொத்த கடனையும் கொடுத்திருக்கிறார் பாகவதர். முப்பது மாத சிறைவாசத்துக்கு பிறகு பாகவதர் சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்தார். களையிழந்த முகம், கண்களை சுத்தி கருவளையம், வெறும் முப்பத்தி ஏழு வயது தான் ஆகி இருந்திருக்கிறது அவருக்கு.
பொன்னிறமான அந்த அழகிய உடல்ல தோற்ற பொலிவே இல்லையா, வாடி வதங்கி இருந்திருக்கிறது முகம். இப்போ பாகவதரை வெளில பார்த்த ரசிகர்கள் அவரை பார்க்கறதுக்காக நெருங்கி அடித்து கொண்டு ஓடி வர ரசிகர்கள் கூட்டத்தை பார்க்கவில்லையா. காலம் மாறிவிட்டிருக்கிறது. மக்கள் வாழ்வு நிலையும் மனநிலையும் ரசனையும் மாறி இருந்தது அவர் ஜெயிலிருந்து வெளில வரும்போது. மறுநாள் காலையிலிருந்தே தயாரிப்பாளர்கள் வீடு தேடி வர தொடங்கியிருக்கிறாங்க. பாகவதர் ஜெயிலுக்கு போனதும் அட்வான்ஸ் கொடுத்த பணத்தை எல்லாம் வாங்கிட்டு ஓடி போன பட அதிபர்களும் திருப்பி வந்திருக்காங்க. கடந்த ரெண்டரை ஆண்டுகள்ல உலகத்தை புரிந்து கொண்டேன். இனிமே சினிமா உலகத்தை பற்றியும் நான் நல்லா தெரிந்துகிட்டேன். இனிமே சினிமாவில நடிக்கக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பியிருக்கிறார் பாகவதர். இருந்தும் பலருடைய வற்புறுத்தலின் காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ராஜமுக்தி அப்படிங்கிற படத்தில் நடித்தார். படம் பெரிய தோல்வி. ஒரு சாம்ராஜ்யத்தோட வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு எல்லா பத்திரிகையும் எழுத துவங்கி இருக்கிறாங்க. அது உண்மையுமாயிருக்கிறது. அடுத்தடுத்து வெளியான சியாமளா, அமரகவி, புதுவாழ்வு ஆகிய மூன்று படங்களும் தொடர் தோல்வியடைய பாகவதரின் திரை வாழ்க்கை அஸ்தமனத்தை நோக்கி சென்றது. மனம் நொந்து போன பாகவதர் சங்கீத கச்சேரிகள் மூலமா நம்ம நிம்மதியா வாழ்நாள கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து கச்சேரி நடத்தாததுனால பாகவதர் மீது இசை பிரியர்கள்லாம் கடும் கோபத்துல இருந்திருக்காங்க. இசை உலகம் இவரை புறக்கணித்தது. ஜெயிலுக்கு போனவரெல்லாம் சபாவுக்குள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஏகப்பட்ட பேரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பண நெருக்கடி ஒரு பக்கம், பாகவதருடைய உடல்நிலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலங்கள்ல அவருடைய கண் பார்வையும் பறி போயிருக்கிறது. சினிமா உலகம் பாகவதரின் நிலையை கண்டு பரிதாபப்பட்டிருக்கிறது. இவருக்கு பாராட்டு விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல இருந்த பாகவதர் இது எல்லாவற்றையும் மறுத்திருக்கிறார். பிறகு அங்கிருந்து கிளம்பி தஞ்சாவூர் மாரியம்மன் கோயிலுக்கு சென்று விட்டாராம். நடிகர் எஸ் எஸ் ஆர் அவர்கிட்ட போய் உங்களுக்கு கனகாபிஷேகம் செய்யணும், நீங்க சென்னைக்கு வாங்க அப்படின்னு வருந்தி அழைச்சிருக்கிறார். அதற்கு பாகவதர் நொந்து போய் சொல்லிக்கிறார், ராஜேந்திரா, நான் பார்க்காத கனகாபிஷேகமா, அதனால எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சென்னைக்கு வரமாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்கிறார். மீண்டும் மிகுந்த துன்பப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு நோயெல்லாம் முற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் முதல் தேதி இயற்கை எழுதியிருக்கிறார் பாகவதர். இவர் இறக்கும் பொழுது சிவாஜி, எம்ஜிஆர் அப்படின்னு ஸ்டார்லாம் சினிமாவுக்கு வந்துட்டாங்க. என்னைக்குமே சினிமா ஸ்டார்ஸுடைய அந்த சேர் என்னைக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் புகழின் உச்சியில இருந்த பாகவதர் தன்னுடைய அந்த ஆசனத்தை விட்டு இறங்கி வாழ்க்கையின் அடித்தளத்தை தொட்டு மரணத்தை தொட்டு விட்டார். பாகவதர் அவருடைய இறுதி ஊர்வலத்துல கலந்து கொண்ட ஒரே ஒரு புகழ்பெற்ற நடிகர் யார் தெரியுமா? எம் ஆர் ராதா மட்டும்தான். சினிமாவில் நடிப்பதற்கு முன்பே பாகவதர் கமலம்மா அப்படிங்கிறவரை திருமணம் செய்திருந்தார். இந்த தம்பதியருக்கு சுசிலா, சரோஜா அப்படின்னு ரெண்டு மகள்கள், ரவீந்திரன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தாங்க. இவர்கள சரோஜாவும் ரவீந்திரனும் தற்போது காலமாகிட்டாங்க. மூத்த மகள் சுசிலா மட்டும் தனது கணவர் பாலச்சந்திர கணேசனுடன் சென்னை வில்லிவாக்கத்துல வசித்து வர்றாங்க.
இவங்களுக்கு தியாகராஜன் அப்படிங்கிற ஒரு மகனும், தன்னுடைய அப்பா பேரே வச்சிருக்காங்க பையனுக்கு. பிரேமலதா, உமா மகேஸ்வரி என்ற ரெண்டு மகனும் இருக்காங்க. பாலச்சந்திர கணேசன் அரசு கல்லூரி முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். சுசீலா அவரது அப்பாவை போல இனிமையாக பாடக்கூடியவர் மட்டும் இல்லாம சிறந்த வீணை கலைஞரும் கூட. சுசீலாவின் மகள்கள் இருவரும் தாத்தாவை போலவே இசை ஞானம் மட்டும் இல்லாம நல்ல குரல் வளம் உடையவர்கள். ஆனா பாகவதரின் இரண்டாவது மனைவி ராஜம்மாளின் குடும்பம் ஏழ்மை காரணமாக ரொம்ப சிதைந்து சின்னாபின்னமாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்துல பாகவதரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட சமயத்துல அங்கிருந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு சிறிய தொகை அன்பளிப்பாக அளிக்கப்பட்டுகிறது. அது வரைக்கும் அந்த குடும்பம் வாழ்ந்து வந்தது நடிகர் சிவகுமார் அவ்வப்போது செய்து வந்த சின்ன சின்ன உதவிகளால் தான். பாகவதரின் வாழ்க்கை நம்மளை போன்ற சாமானியர்களுக்கு ஒரு உதாரணம். வாழ்க்கையில உயர்வு வரும். அந்த உயர்வு வரும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நேர்மை தவறி இருந்தா கொஞ்சம் பிசகுனாலும் வாழ்க்கையுடைய அடியில வந்து நம்ம நினைக்க முடியாத சோகத்தை எட்டுவோம் அப்படிங்கிறதுக்கு இந்த சூப்பர் ஸ்டாருடைய வாழ்க்கை நமக்கு முன்னுதாரணம். சரி என்பதே, இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.